இந்த நீளம் 20, இது எங்களுக்கு தெரியும், 1 மீட்டர் என்று தாராங்க. இது சமநிலையில் இருக்க வேண்டுமாக இருந்தால் நாம் அறிந்திருக்கிறோம், இந்த புள்ளி ஆர் என்ற வித்தராசனுடைய இந்த புள்ளி பற்றிய திருப்பத்தை எடுப்போம். அந்த திருப்பத்துக்கு எங்களுக்கு தேவையான விசை இங்கு இருக்கிறது, தூரமும் இருக்கிறது. எனவே வலஞ்சுழியான திருப்பம் விசை 15. அதே நேரம் இங்கே காணப்படுகின்ற இந்த குறிப்பிட்ட தூரமானது 20 சென்டிமீட்டர். அதை நாங்கள் மீட்டருக்கு மாற்றிக்கொள்வோம். அடுத்ததாக இது வலஞ்சுழியான திருப்பமாக இருந்தால் அடுத்த ஒரு திருப்பம் இருக்கிறது. எஸ் என்ற அந்த விட்டராசுக்கு உரிய இடத்தில் இங்கே தாக்குகின்ற இழுவை தொடர்பானது. எனவே அந்த இழுவையை நாங்கள் எஸ் என்று எடுத்துக்கொள்வோம். தூரம் இந்த புள்ளியிலிருந்தான தூரம் 1 மீட்டர். எனவே எஸ் நாங்கள் எழுவாய் மாற்றம் செய்கின்ற போது எஸ்ஸிட பெருமானம் எஸ் தர 1 எஸ், இதில் 15 தர 20 300 என்று பெறப்படும். 300 100. எனவே இதோட பெருமானம் 3 நியூட்டனாக காணப்படும். இதிலே சிலர் கேட்கலாம், இந்த ஆறிலும் ஒரு இழுவை ஒன்று தாக்கும் தானே, அதே திருப்பத்துக்கு வரலன்னு கேட்டால் நாங்கள் இந்த எஸ் அண்ட் ஆர் என்ற அந்த புள்ளி பற்றி தான் திருப்பம் எடுக்கும். எனவே ஆர் என்ற அந்த புள்ளியில இருந்து இந்த விசைக்கான தூரம் 0. எனவே அதனால் அந்த திருப்பத்தை நாங்கள் புறக்கணிக்கலாம். அந்த அடிப்படையிலே அன்பானவர்களே, இதுல நாங்க 3 நியூட்டன் என்று சொல்லி இதை பெற்றுக்கொள்கிறோம். இங்கே எஸ்ஸில தாக்குகின்றது. எமக்கு தெரிந்த மற்றும் ஒரு விடயம்தான், 15 நியூட்டன் கீழே தாக்குமாக இருந்தால் இங்கே 3 நியூட்டன் இருக்குது என்று சொன்னால் நிச்சயமாக இந்த இடத்திலே தாக்குகின்ற விசை 12 நியூட்டனாக இருந்தால் தான் அது சமநிலையில் இருக்க முடியும். எனவே இந்த ஆறை காண்றதுக்கு நாங்கள் திரும்ப திருப்பம் காண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அடிப்படையிலே நாங்கள் கண்டுகொள்ள முடியும். எனவே இது 3 நியூட்டன், இது 12 நியூட்டன். எனவே ஆறில் தாக்குகின்ற விசை 12 நியூட்டனாகவும் இந்த எஸ்ஸில் தாக்குகின்ற விசை 3 நியூட்டனாகவும் காணப்படும். இலகுவானது. நாம் சில நேரங்களில் சிரமம் என்று நினைக்கின்ற இவ்வாறான விடயங்கள் இலகுவான விடயங்களாக காணப்படுகிறது.